ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி விவர்ஸ் செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், செவன் டேஸ் ரோஸு. அதுக்கு முன்னாடி விவர்ஸ் ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். செவன் டேஸ் ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் விவர்ஸ். அதுபோக விவர்ஸ் செம்பருத்தி செடியில் என்ன செஞ்சுட்டாங்க, மொட்டுகள் வந்துட்டாங்க. நான் வரப்போது வரப்போன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, இன்னைக்கு தான் பார்த்தேன். எனக்கே ஒரு ஹாப்பி. நிறைய தளிர் அடிச்சிருக்கு பாருங்க. அதனால் நிறைய மொட்டுகள் வைக்கும். இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இப்போ விவர்ஸ் நம்ம வந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். செடிகள்லாம் என்னன்னு தெரில, இந்த பனினாலே என்னன்னு தெரில, அப்படியே கம்முன்னு இருக்கிறாங்க. அதுகளுக்கு தான் ஒரு உரம் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் பூக்கள், செவ்வந்தி பூக்கள் இருக்குது, ரெண்டு காராமணி இருக்குது, அதையும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். கத்திரிக்காயெலாம் இன்னும் ஒரு வாரமாவது ஆகணும் காய் வ காய் பறிக்கிறதுக்கு. அது போக பீக்கங்காவும் இன்னும் ரெண்டு மூணு நாளாவது ஆகணும். இப்போ ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்குறதுக்கு முன்னாடி விவர்ஸ் ஒரு இந்த காராமணி என்ன செஞ்சுக்கிடுவோம், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். கட் பண்ணுறதுக்கே வர மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒன்று இந்த ஒன்று பெருசாக கிடக்கு பாருங்கள். இது சாம்பாருக்குள்ளே போட்டாலே சூப்பராக இருக்கும். நாளைக்கு சாம்பார் வச்சோம்னா இதை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் மேலேயும் வந்திருக்கு பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை விவர்ஸ், இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம்னா வாழைப்பழ கரைசல் அதான் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். அதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு கொடுத்து விட போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த வாழைப்பழ கரைசல் கொடுத்து. இதை கொடுக்கறனால சரி செடி நல்லா சிறப்பாக வரும், நல்லா நுண்ணுயிர்கள் பெருகும். அதுக்கு தான் இதை வந்து நம்ம கொடுக்கறது. இது வந்து எளிமையான முறையில் நம்ம வீட்டிலே என்ன செஞ்சுக்கலாம், தயார் பண்ணிக்கலாம். மல்லிச்செடி இந்த இதுலேயும் போட்டு விட்டேன் விவர்ஸ். இந்த பையில் ஒரு மிளகா செடி வருதுல்ல, இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குன்னு பாருங்க. சும்மா அங்கங்கே செப்பரேட்டாக போடாமல் எல்லா செடி தொட்டிக்குள்ளேயும் என்ன செஞ்சு விட்ருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்ருக்கேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், இன்றைக்கி எல்லா செடிகளுக்குமே வாழைப்பழ கரைசல் தான் கொடுத்து விட போகிறேன். அப்படியே ஒரு பாவக்காயும் கொஞ்சம் ஒன்று பெருசாயிடுச்சு, அதனால் அதையும் இப்போ என்ன செய்வோம், பறிச்சுக்கிடுவோம். பறிச்சுக்கிட்டு கொஞ்சம் செவந்தி பூக்களையுமே என்ன செய்வோம், எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்க பஸ், இது நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். இவ்வளவு வரும்போதே எடுத்தோம்னா தான் சரி, கொஞ்சம் முத்தாமல் இருக்கும் காய் வந்து. இல்லைன்னா என்ன செய்வாங்க, முத்திடுவாங்க. அதேமாரி இந்த நடுக்கொண்டு இந்த தெரியுது பாருங்கள், இப்படி செவந்தி பூவாக என்ன செய்ய போகிறேன், சிசரை வச்சு கட் பண்ணணும். கைட்டு வடித்தா வராது, அதனால் சிசரை வச்சு கட் பண்ணி இப்போ எடுக்கணும். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த பர்பிள் கலரில், அப்புறமா ப்ரௌன் கலரில், அடுத்து நல்ல பியூர் எல்லோ, இந்த பாருங்கள் பியூர் எல்லோ, அடுத்து இந்த பிங்க் கலர். இது பிங்க்குன்னு சொல்ல முடியாது, மெரூன்னு சொல்ல முடியாது. மொத்தம் நாலு வகமான கே செவந்தி பறிச்சிருக்கோம். ரெண்டு காராமணி, ஒரு பாவக்காய் பறிச்சிருக்கோம். இப்போ ஹென்னா போடுறதுக்கு கொஞ்சம் மருதாணியும் அவுரியும் பறிச்சுக்கிடுவோம். அவுரில் நிறைய காய்களாக வந்துருச்சு விவர்ஸ். அதனால் இதை என்ன செஞ்சு விட்டுறோம், நல்லா கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்து வந்து நல்லா புது தளிராக வரும். அதனால் என்ன செய்யணும், இதை கொஞ்சம் கட் பண்ணி விடணும். இந்த காயெல்லாம் என்ன செய்யணும், காயை போட்டு கொஞ்சம் நம்ம விதைக்காக எடுத்து வைக்கணும். ஏற்கனவே ஆல்ரெடி அதுவாக விதை விழுந்து விழுந்து என்ன செஞ்சுட்டாங்க, இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லும் அவுரி செடி தான் முளைச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து நீல அவுரி ஒரிஜினலு. இது ஹென்னாக்கு போடும்போது நல்லா சிறப்பாக வந்து முடி வந்து நல்லா கருமையாக மாறுது எனக்கு. அதுக்காக தான் இதையும் இதை கூட கொஞ்சம் மருதாணியும் எடுத்துக்கிறேன். இந்த பாருங்கள் விவர்ஸ், ஹென்னா எடுத்தாச்சு. ஹென்னா போடுறதுக்கு மருதாணியும் அவுரியும் எடுத்திருக்கேன். இது கூட நெல்லிக்காய் கொஞ்சம் பீட்ரூட்டு போட்டு அரைச்சி ஹென்னா போட போகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாழைப்பழத்தோல் கரைசல் தான் எல்லா செடிகளுக்கும் என்ன செய்ய போகிறேன், கொடுத்து விட போகிறேன். நீங்களும் என்ன செய்யுங்க, வாழைப்பழ கரைசல் ஈஸியாகவே ரெடி பண்ணலாம். நல்லா ம கழிஞ்ச கனிஞ்ச வாழைப்பழத்தில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு மூணு நாளை ஒரு வாரம் ஊற வச்சு அதை தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது நல்லா பூஸ்டப்பாக இருக்கும் செடி வளர்கிறதுக்கு. எல்லா காய்கறிகளுக்கும் கொடுக்கலாம், பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம். நல்லா நுண்ணுயிர்கள் பெருகும், செடி நல்லா சிறப்பாக வரும். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.